liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு காங்கிரஸ் பங்கேற்கவில்லை அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது பாஜகவிற்கான அரசியல் விழாவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது செஞ்சுருக்காங்க. காங்கிரஸுடைய இந்த விமர்சனத்தையும் அவங்களுடைய முடிவையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது அவங்களுடைய விருப்பம், சொந்த விருப்பம். ஒரு இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறது போகாதது அவங்களுடைய சொந்த விருப்பம். ஆமாம், அதை வச்சு ராமர் கோயில் வச்சு அரசியல் அவங்க பண்ணுறாங்க. அதனால தான் வந்து நம்முடைய சட்டமே வந்து பாபர் மசூதிக்கு தீர்ப்பு கொடுத்ததே வந்து நம்ம அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. இது வந்து ராமர் அங்கே பிறந்தாருங்கிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஆமாம், அதனால் வந்து இது வந்து அரசியல் அவங்க பண்ணுறாங்க, அரசியல் தான்.
இல்லை, கண்டிப்பாக வந்து இப்போ ஆன்மீகம் வந்து எல்லா மதத்துலேயும் இருக்குது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்க நம்ம அது வந்து அவங்க மனசு சம்மந்தப்பட்டது. ஆன்மீகங்கிறது அவங்க மனசு சம்மந்தப்பட்டது. பட் வந்து அது அவங்க வந்து இதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதாவது இந்துக்களுக்காக தான் ராமருங்கிற மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்க. பட் ராமருடைய அந்த பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லா மக்களுக்கும் உகந்ததாக இருக்கும். அந்த வாழ்க்கையினுடைய அது முறை பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து மக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வந்து உதவுற மாதிரி இருக்கும். பட் அவங்க ப்ரொமோட் காங்கிரஸ் சொல்கிறது 100% கரெக்ட். என்னை பொறுத்து என்னுடைய ஓன் இதுன்னா 100%. நான் ஒரு இந்து தான். நான் எல்லா கோயிலுக்கும் போவேன். நான் சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன். இப்போ இன்றைக்கி காலைல கூட அமாவாசைனால அந்த நான் வந்து அந்த முறைப்படி நம்ம இந்து மதத்தில் என்ன பண்ணணுமோ அதை முடிச்சுட்டு தான் நான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தேன். அதனால் வந்து காங்கிரஸ் சொல்கிறது வந்து உண்மையில் வரவேற்கத்தக்கது. நான் அதை முழு மனசை நான் ஏற்றுக்கிறேன்.
இது முழுக்க முழுக்க அரசியல் மேடம். இது அவங்க தேர்தலான இதுக்காக வேண்டி, அவங்க எலெக்ஷன் வருது இல்லையா, அந்த ஆதாயத்துக்காக வேண்டி அவங்க இதை வச்சு ஒரு ஓட் பேங்காக பார்க்குறாங்க. அது இந்தியா வந்து செக்குலர் ஸ்டேட், எல்லா மக்களுக்கும், ஹிந்து மக்களும் சரி, முஸ்லீமும் சரி, கிறிஸ்துவர் எல்லா மக்களுக்கும் வந்து பொதுவானது. இது வந்து பிஜேபி வந்து இந்துத்துவா கொண்டு வராங்க. குறை சொல்லலை, ஹிந்து மக்கள் எல்லாம் அண்ணன் தம்பியாக பழகுறோம். இதை வந்து ஒரு அரசியலாக்கி அதை வச்சு இந்த ஓட் பேங்க்காக வேண்டி அவங்க பார்க்குறாங்க. இதில் காங்கிரஸ் முடிவு போன சரியான முடிவு தான். அவங்க வந்து அழைப்பு கொடுத்து புறக்கணித்தது கரெக்டான முடிவு. அது உண்மையே வர வைக்கிறாங்க.
அப்போ காங்கிரஸ் எடுத்த முடிவு வந்துட்டு சரிதானா?
சரிதான், சரியான முடிவு தாங்க. இப்போ இவர் கம்யூனிஸ்ட் சொல்கிறார்ல, இவர் நான் வரமாட்டேங்கிறாரு. அது இது வந்து ஏற்கனவே பாபர் மஸ்ஜிதை இடித்து இந்த கோயில் கட்டப்படுது, அதனால் அதில் கலந்து கொள்ள விரும்ப வேண்டி யெச்சூரி சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். அது நியாயமான ஒரு செயல் தான். அது பார்க்க போது நியாயமாக தான் தெரியுது. பட் இது ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரின்ட்டு. ஜட்ஜ்மெண்ட்டு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, இது வந்து சட்டப்படி குற்றம், உடைச்சது குற்றம், அதில் எது கோயில் இருந்தது இல்லை அப்படிங்கிறாங்க. இருந்திருந்தாலும் நான் எது பிரகாரம் மக்கள் விருப்பப்படுறாங்கன்னு கொடுக்குறாங்க. ஒழிய சட்டப்படி அது அந்த இடம் வந்து கோயில் இருந்த இடம் இல்லை, அது நியாயமான முறை இல்லை. இப்போ நேபாள் சொல்கிறாங்க, நேபாளில் வந்து நாங்கள் இந்த ராமர் வந்து இங்கே தான் பிறந்தாருங்கிறாங்க நேபாளில். அது நியாயமா? அப்படி இருக்கும்போது பார்க்க போனால் அது பல பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம், பிஜேபி பொறுத்த வரைக்கும் ராமரை வச்சு தான் அந்த பிரச்சாரத்தையே கடந்த 10-20 வருஷமாக பண்ணிக்கிட்டு வராங்க. அதை பேஸ் பண்ணி தான் பாபர் மசூதி இடித்தாங்க. திரும்ப ராமர் கோயிலை வச்சு தான் அரசியல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒன்று நான் போகிற வாட்டி புல்வாமா தாக்குதலை வச்சு அது வந்து ஏதோ நம்ம வீரர்கள்லாம் நாங்கள் வந்து காப்பாற்றிட்டோம் அல்லது வீரர்களை இழந்துட்டோம், பெரிய அளவுக்கு நாடு முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒற்றுமையாக இருக்கணுன்ற மாதிரி அந்த உணர்வுகளை ஊட்டி அவங்க தூண்டி விட்டு ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை ராமரை காட்டி ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வேறு எந்த விதமான அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியிலையோ அல்லது நாட்டினுடைய மற்ற சமூக நலத்திட்டங்களையோ நம்பிக்கை இல்லை பிஜேபிக்கு. வெறும் ராமரை வச்சுக்கிட்டே அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் இந்த ஸ்டாண்ட் எடுத்தது கரெக்டு. அது அவங்க சொல்கிறது உண்மைதான். தேர்தலுக்காக மட்டும்தான், தேர்தல் அரசியலுக்காக தான் இந்த ராமரை கொண்டு வந்து முன் வைக்கிறாங்க. காங்கிரஸ் முடியும் அவங்க அளவில் அது சரிதான்.
இக்னோர் பண்ணது கரெக்ட் தானே அது. ஏன்னா பிரசிடெண்ட்டே கூப்பிடல அவங்க, பார்லிமெண்ட்டுக்கும் பிரசிடெண்ட்டே கூப்பிடல. இவங்க சொந்த கட்சிக்காக பண்ணுறாங்க எல்லாமே. இது வந்து திணிக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் உண்மை. மற்றபடி வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களுடைய குறிக்கோள் தேர்தல் கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் வந்து மற்ற மதங்களை வந்து கொஞ்சம் மட்டமாக பார்க்குறாங்க. புரியுதுங்களா? இந்து மதம் தான் ஒஸ்தின்னு சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கவே முடியாது. எல்லாமே கலந்து தான் ஜனநாயக நாடு. நீங்கள் இந்த மதம் தான் இருக்கணும்னா ஏற்றுக்கவே முடியாது. அது சட்டத்தில் இடமும் கிடையாது. இவங்களா ஒரு கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க. இதுதான் நிஜம்.
அரசியல் சொல்கிறாங்க, அதாவது இது பூரண கம்ப்ளீட் ஆகலை. கோயில் வந்து ஃபுல்லாக இது பண்ணலை, கோயில் வந்து பூரணமாக பில்டப் ஆகலை. அதுக்கிட்ட ஏன் திறக்கிறாங்க? இது தேவையற்ற ஒரு செயல் தானே. இது நியாயமான முறையில் இல்லை. கோயில் பூரணமாக நிறைவேற்றி பண்ணி அவங்களே சாமியார் எதிர்க்கிறார்ல, அவர் வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுங்கிறாரு. மோடிக்கு இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட ஜாதி, அவங்க உயர் ஜாதிக்காரங்கெல்லாம் பிராமின்ஸ் இருக்காங்க. அது இவங்க வந்து திறக்கக்கூடாது. ராமர் வந்து பிள்ளை, அவர் ஏன் கொண்டு தூக்கிட்டு போகிறாரு, ராமர் இவர் கூட்டு கொண்டு போகக்கூடாதுங்கிறாங்கல்ல. இதெல்லாம் பாகுபாடு இருக்குது.
அது சரியான முடிவு தான். அது காங்கிரஸ் முடிவு. அது அவங்க மத அரசியல் பண்ணுறாங்க, அதனால அது சரியாக வராது. அது தேர்தலுக்காக வேண்டியதாக இருந்தாலும் இவிஎம் மிஷின் இருக்கிற வரையும் காங்கிரஸ் வர முடியாது, யாரும் வர முடியாது. அது உண்மை. இப்போ நாங்கள்லாம் ஓட்டு போடுறாப்புல இல்லை. ஏண்டா இந்த இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் அது அவங்களுக்கு தான் சாதகமாக முடியும். ஏண்டா இப்போ தமிழ்நாட்டில் படித்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இந்த செயற்கை நுண்ணறிவு இதெல்லாம் படித்த இன்ஜினியர்ஸ் நிறையா இருக்கிறனால இங்கே தமிழ்நாட்டில் பண்ணலை. அங்கே வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள் இருக்கிறனால அங்கே பண்ணுறாங்க. என்ன இதில் வர்ற ராக்கெட்டையே தடுத்து நிப்பாட்டுறான். இப்போ இதை செய்ய முடியாதுன்னு எப்படி அதை நிரூபிக்க முடியாது அவங்க. அதனால் இந்த ஓட்டு போடுறதே நாங்கள் விரும்பலை. இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் ஓட்டு போட மாட்டோம்.
அவங்களுக்கு திருப்தி இல்லை, அவங்க கலந்துக்கல. ஏன் இன்னும் கட்டி முடிக்கலை?
எல்லாம் இது இடையில இதை வச்சு திறக்கிறாங்க. அது அரசியல் நோக்கம்தான்.
செஞ்சது நியாயம்தான். இது வந்து பாரதிய ஜனதா அது அரசியலாக்குது. இப்போ ராமர் கோயிலை வச்சு இப்போ எலெக்ஷன் நேரத்தில் இப்போ மக்களை அந்த ராமர் கோயில் கட்டுறோன்னு சொல்லி ஒரு ஃபிலிமை காட்டி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காண்டி இப்போ இந்த நேரத்தில் ராமர் கோயில் திறக்கிறாங்க. அதனால் ராமர் திறக்கலாம், இல்லை முன்னாடி திறந்துருக்கலாம். இது இந்த எலெக்ஷன் வருது இன்னும் 2 மாதத்தில் மக்களை கவர்றதுக்கு என்ன வழி, எல்லா ஊர்லேயும் வாங்கன்னு சொல்லி சொல்லி இந்துக்கள் முஸ்லீம்ங்கிற பிரிவினையை உண்டு பண்ணி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குது. போன ட்ரிப்பு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி ஓட்டு வாங்கினாங்க. இந்த அரசாங்கம் வந்து போலி மோடி அரசாங்கம் மக்களை எந்த எந்த வகையில் ஏமாற்றி ஓட்டை வாங்கணுமோ அது நல்லா டெக்னிக்கல் பழகிருக்கு. அது ஆண்டு வந்து அவருக்கு சரியான கூலி கொடுப்பார். அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் மாறும், இந்த வருஷம் மாறும்.
நிச்சயமாக அது அவங்களுடைய அவங்க அந்த பிஜேபியோட அஜெண்டாவிலேயே அதுதான் மெயினாக அவங்க வந்து இது பண்ணுறாங்க. பட் அது வந்து கணிப்பு கரெக்டு தான். அவங்க காங்கிரஸோட கணிக்கிறது வந்து கரெக்டு தான். ஸோ எல்லாம் காங்கிரஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ காங்கிரஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் நிறைய பேர் கோயிலில் போகிறவங்க இருக்காங்க. அது மாதிரி இங்கே நம்ம tamilnadu டில் பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 95% வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து வழிபாடுகள் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. பட் இது வந்து தனி மனிதனுடைய உரிமை. இதை வந்து ஒரு பொதுமக்களுக்கு ஒரு இந்தியா ஃபுல்லாக இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறது ஒரு இது பண்ணுறது வந்து அது ஏற்கத்தக்கதல்ல. பட் காங்கிரஸோட முடிவு வந்து கரெக்டு தான்.
அது கரெக்ட் சார், அவர் சொல்கிறது சரிதான். ஏன்னா அவங்க வந்து இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் அது கன்வெர்ட் பண்ணுறாங்க. பட் மோஸ்ட் பாலிட்டிஷியன்ஸ் யாரையுமே இன்வைட் பண்ணலையே. அப்படி இன்வைட் பண்ணாத எல்லோரும் இன்வைட் பண்ணாங்க. அது கோயில் வந்து பொதுவான இடம். கோயில் வந்து எல்லாருக்கும் சொந்தம். இப்போ ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க என்ன அர்த்தம் இருக்குது? கோயில் எல்லாருக்கும் சொந்தம். பொதுவாக எல்லாருக்கும் சொந்தமான கோயில். யார் வேணாலும் போகலாம். ஏழை எளியவங்க, ஜாதி மதம் வேறுபட்டு எது வேணாலும் போகலாம். ஈவன் ஒரு முஸ்லீம்ஸ் கூட போகலாம் பிரியப்பட்டு. அதை யாரும் தவிர்க்க முடியுமா? அது ஏன் ஒருத்தரை தவிர்க்கிறாங்க, ஒருத்தரை தவிர்க்கிறாங்க? அது கூடாது இல்லையா? அதுதான் சொல்கிறேன்.
ஏன்னு கேட்டால் இவங்க பாஜக ஒரு கட்சியை பார்த்திங்கன்னா ஒரு மதத்தை வச்சே இவங்க காயை நவுத்திக்கிட்டு இருக்காங்க. ஹிந்துவோட சப்போர்ட் இருக்கும் நம்மளுக்கு, ஹிந்துவோட நிலைப்பாடு நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ராமர் கோயில் திறந்தால் எல்லோரும் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, எல்லாம் நம்ம பக்கம் தான் இருக்கான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்துன்றது வேறு, இந்துத்துவான்றது வேறு. அரசியலை வச்சு, அதாவது மதத்தை வச்சு எப்போவுமே அரசியல் காயை நவுத்தக்கூடாது. மக்கள் எதுவாக இருந்தாலும் நடுநிலைப்பாடாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும் சரி, பாஜக எந்த ஒரு நடுநிலைப்பாடோடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சரியான முடிவாக இருக்கும். இது இவங்களை பொறுத்த வரைக்கும் இது தவறான முடிவு தான் அது.
அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதாம்மா. இந்த அரசியல் ஆக்கி ஓட்டு வாங்குறதுக்கு தான் இந்த ராமர் கோயில் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனையை வச்சு ஓட்டு வாங்கணும் பாரதிய ஜனதா. இப்போ ராமர் கோயிலை காமிச்சு ஓட்டு கேட்கலான்னு இருக்காங்க. tamilnadu டில் அதெல்லாம் கரெக்டாக அவங்களுடைய தலைவர்கள்லாம் கரெக்டாக இருக்காங்க. மற்ற வடநாட்டில் இருக்கிற தலைவர் எல்லாம் அது ஏனாதானக்கிறாக்கி அதெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்தால் தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். இந்த எலெக்ஷனை பார்ப்போம், இந்த மாற்றம் வரும்.
அப்போ காங்கிரஸ் எடுத்த முடிவு சரியா?
சரியான முடிவு, சரியான முடிவு. அவர் சொல்கிறது கரெக்ட் தான். இந்த அரசியலாக்குறது தான் கட்சி வேறுபாடு, இந்த ராமர் கோயில் பிரச்சனைலாம் கொண்டு வர்றது ஓட்டு வாங்குறதுக்கான, அது மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கான ஓட்டு வாங்கணும், எப்படியாவது ஆட்சி நடத்தணும், அதான் அவங்க நோக்கம்.
காங்கிரஸ் இதை நிராகரிக்கிறதுங்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். ராமர் கோயிலுங்கிறது வந்து இந்தியாவில் ஒரு பொதுவான ஒரு மதத்தோட ஒரு விழா அது. அதில் கட்சி சார்பின்றி எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நியாயம். இதில் வந்து அரசியல் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து இருக்குது.